வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நினைந்து நினைந்து நெஞ்சம் கதை தொடர்வோம். அன்றிரவு அவன் வினிதாவிற்கு போன் செய்தான். அப்பாவை எப்படியும் சம்மதிக்க வைத்து விடுவேன் என்று கூறினான். இருவரும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினர். அவனுடைய அப்பா அவளை பற்றி விசாரிக்க சொன்னார். மிக கீழே இருந்தது அவர்களின் ஸ்டேட்டஸ். அவளுடைய அம்மா நான்கு வீட்டில் பாத்திரம் கழுவுவாள். அவருக்கு மிகவும் சங்கடமாய் இருந்தது. அவள் அம்மாவையும் வினிதாவையும் பேச வேண்டும் என்று ஹோட்டலுக்கு அழைத்தார். டிரைவர் சென்று அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்தான். அவர்களுடைய ட்ரெஸ்ஸும் முகமும் அவருக்கு மிகவும் கவலை அளித்தது. இவர் காஃபி ஷாப்பில் தான் அமர்ந்திருந்தார். அவர்கள் வந்தவுடன் அவர்களை அமரச் சொன்னார். அந்த பெண் ஓரளவுக்கு நன்றாக இருந்தாலும் அவளுடைய அம்மா சேரில் உட்கார்ந்து கொண்டு கால் மீது கால் போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். சொல்லுங்க சார், எதுக்கு வர சொன்னீங்க என்று உயர்ந்த குரலில் கேட்டாள். நான் உங்க பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்க கொஞ்சம் தூரத்தில் உட்கார்றீங்களா? ஏன், நான் என் பொண்ணை அவங்ககிட்ட விட்டுட்டு போகணுமா? நாங்கள் அந்த மாதிரிலாம் குடும்பம் கிடையாது சார். வினிதா, நீ படித்தவ தானே, உங்கள் அம்மாவுக்கு சொல்லலாம் இல்லையா? நோ நோ சார், எங்கள் அம்மா என் கூடயே தான் இருப்பாங்க. ஓ, அப்போ ஆஃபீஸ் போனாலும் உங்கள் அம்மா கூட்டிகிட்டு தான் போவீங்க இல்லையா? அவள் ஆம் என்று தலையாட்டிவிட்டு, அம்மா இருந்தால் பரவாயில்ல சொல்லுங்க என்றாள். அவர்களுக்கு காஃபி கொண்டு வர சொல்லிவிட்டு சட்டென்று எழுந்து சென்று விட்டார். ஐயோ அம்மா, இவங்க வீட்டில் நான் எப்படி போய் இருப்பேன்? அந்த ஆள் பாட்டுக்கு போயிட்டாரு. ஏய், இந்த பாரு, அவன் ஸ்ட்ராங்காக இருந்தா போதும். இந்த பணக்கார ஆளுங்களே இப்படிதான். நீ அவனை பிடிச்சி வச்சுக்க, அது உன் சாமர்த்தியம். டிரைவர் உள்ளே வந்து போகலாமா என்றார். இருவரையும் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு சென்றான். Hello Sharath, come in my dear boy. எங்கிருந்து இப்படி ஒருத்தியை பிடிச்ச? Why dad, she is very cute and beauty. அவளுக்கு என்ன குறைச்சல்னு நினைக்கிறீங்க? நல்லா இருக்கு. பெண் எடுக்கணும் கொடுக்கணும்னா அவங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்கணும். ஏன்பா அவங்க கிட்ட பணம் இல்லைன்னு வேண்டான்னு சொல்றீங்களா? பணம் மட்டுமில்லை, எதுவுமே இல்லை.
வெறும் அழகை பார்த்து நீ சென்றால் இந்த அழகு எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? பணத்தையும் சொகுசையும் திடீர்னு பார்க்குறவங்க புத்தி எப்படி இருக்கும்? அவள் ஏழைங்கிறதுனால சொல்றீங்களா? ஷரத், ஏழை பணக்காரன் என்பதெல்லாம் சினிமால வசனம் பேச நல்லா இருக்கும். ரியல் லைஃப் வரும்போது எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். I am sorry dad, money is important to you, right? You don't need anyone's mind. Yes, பணம் சம்பாதிப்பது not an easy. ஏன்னா நீ எல்லாம் பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன். உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. ஏழையா இருப்பது அவங்க தப்பா? ஓ குட், நீங்க அப்படி வரீங்களா? யார் இவர்களை எல்லாம் ஏழையா இருக்க சொன்னாங்க? இந்த உலகத்துல பணக்காரர்லாம் பிறக்கும் போதே மில்லியனராவோ பில்லியனராவோ பிறந்திருக்காங்களா? இந்த பணத்தை சேர்க்க எத்தனை கஷ்டப்பட்டிருக்கணும். We don't tell anyone to be poor. ஒன்று பிசிக்கலி ஹார்ட் ஒர்க் போடுங்க, இல்லை மூளையை உபயோகப்படுத்துங்க. Don't have to work hard. Stop it dad. What are you going to say now? Listen my dear boy, forget it this matter. This is your decision. Okay, you need money only. You don't care about anyone's feeling. Yes, of course. ஏன் இப்படி பணம் பணம்னு அலையிறீங்க? லுக் டேட், நம்மக்கிட்ட ஏழு தலைமுறைக்கு சொத்து இருக்குன்னு சொல்வீங்க. அதெல்லாம் யாருக்கு? உலகம் முழுசும் நமக்கு வீடு இருக்கு. We have all brands cars, வேலையாட்கள், வசதிகள் இவ்வளவும் அந்த ஒரு பெண் இந்த வீட்டுக்கு வருவதனால அழிஞ்சு போயிடுமா? டேட், எத்தனை வீடுகள் இருந்தாலும் அதில் நூற்றுக்கணக்கான அறைகள் இருந்தாலும் நாம் ராத்திரி முழுசும் ஒரே அறையில் மட்டும்தான் தூங்குவோம். எத்தனை பிராண்ட் கார் இருந்தாலும் நாம் செல்லக்கூடிய தூரம் எவ்வளவாய் இருந்தாலும் அந்த காரில் மட்டும்தானே செல்வோம். பத்து கிலோமீட்டருக்கு ஒரு காரை மாற்றிட்டு போவோமா? நீங்கள் டைனிங்கில் எத்தனை விதமான டிஷ்ஷஸ் இருந்தாலும் எனக்கு வேண்டிய அளவு தானே சாப்பிட முடியும். அந்த ஒரு பெண் இந்த வீட்டிற்கு வருவதில், இந்த ஒரு பெண் இங்கே வர்றதுனால உங்கள் சொத்துங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுமா என்ன? இல்லை, அழித்து விடுவார்கள்.
Okay, understand your point now. Sharath, think well and give me a conclusion. Thank you dad என்று சொல்லிவிட்டு அவன் அறையை விட்டு வெளியேறினான். அவருக்கு அவனுடைய போக்கு மிகவும் கவலை அளித்தது. ஒரே பிள்ளை, அதுவும் தாயில்லாத பிள்ளை என்று வளர்த்ததால் ஏற்பட்ட விளைவாயது. அவனை கடிந்து ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னதே இல்லை. ஆனாலும் ஷரத் மிகவும் ஒழுக்கமானவனாக இனிமையானவனாக வளர்ந்தான். அதில் எப்போதும் பெருமிதம் கொள்வார். அவனிடம் ஒரு முறை கூட அதட்டியை பேசியதில்லை. இந்த காதல் என்ற ஒரு போதை இவனை இப்படி மாற்றிவிட்டதே. அன்றிரவு மிகவும் கவலையுடன் கண்ணயர்ந்தார். பெற்றவர்கள் பிள்ளைகளின் நலனிற்காக தான் சில முடிவுகளை எடுப்பார்கள். அதனை ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களோ தெரியவில்லை. அவர் அவருடைய நெருங்கிய நண்பருக்கு போன் பண்ணினார். நடந்ததை கூறி, விவேக் இவன் இப்படி மாறுவான் என்று நினைக்கவில்லை. பெண்ணை அவனுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சிடலாம் இல்லையா? நம்ம ஆஃபீஸில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் வேலை செய்யும்போது ஒரு துப்புரவு பணியாளரின் மகளை இங்கே எப்படி கொண்டு வர முடியும்? கேட்டா பாட்டாளி மக்களுக்கு ஆதரவா பேசுறான். இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல. சரி பிரசாத், பணம் பற்றிய அருமை தெரியவில்லை. கொஞ்ச நாளைக்கு அவனை வெளியில் அனுப்பு. பணத்திற்காக வந்தவங்க என்பதை அவன் புரிஞ்சுக்கிட்டும். பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் என்பதும் அதையும் புரிஞ்சுக்கிட்டும். விவேக் ராஜகுமாரனை போல வளர்த்த பிள்ளைய எப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்பட முடியும்? அவன் கஷ்டப்படுறதை பார்த்து நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ நீ என்னதான் சொல்ல வர சொல்லு. இந்த சொத்தெல்லாம் அவனுக்கு தானே, அப்புறம் ஏன் நீ கவலைப்படணும்? Okay, I will talk later. மனக்குமுறலுடன் போனை வைத்தார். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.